ஒளி நாடாவிலே பதிந்து கொண்டிருக்கின்ற அழகான ஒளி ஒளி பதிவிலே உயர்ந்து ஓங்கி இந்த நாடெங்கும் ஒலித்துக் கொண்டிருக்கின்ற லட்சுமி ஆடியோஸ் அண்ட் வீடியோஸ்.
இருக்கின்ற ஓங்கி சரி
உள்பாவம் நம்மளுக்கு உறக்கத்தில கொன்னம்மானா
ஆனா
உள்பாவம் சேர்ந்துடுமே.
இடுமே
தூங்குகின்ற மகுடனைத்தான்
தானே
மாகாளி உமையவளா அசகாளி 8 பேரும்
ஏரோ
வலது கரம் எடுத்தாலே
ஆலை
மகுடமூட கன்னத்தில ஓங்கி அடித்திடுவார், ஓங்கி அடித்திடுவார்.
இலை
இந்த காமாட்சி அம்பிகையா
அடித்திடுவா, ஓங்கி அவள் அடித்திடுவா, ஓங்கி மெல்ல அடித்திடுவா காமாட்சி அம்பிகையா. ஏ
என் மகாளி அடித்த நேரம்
அடித்த நேரோ
பதறி அவன் முழித்தானே.
முழித்தானே
மகடம் பலது செய்யும் பார்ப்பானா.
பார்ப்பானா.
பதறி முழித்து பார்க்கிறான். மகிடாசுரன் பக்கத்துல அம்மையான
ஒரு சின்னஞ்சிறு பிள்ளை போல் நிற்கதை கண்டான்
கண்டாள் மகிடாசுரன்.
மகிடாசூரன் அல்லவா?
எம்மா ஏ பெண்ணு, ஏ பெண்கொடியாளே, காகம் பறக்காத கோட்டையில் கண்மணியே நீ வந்ததென்ன?
எம்மா, ஏ அம்மா, ஏ பெண்மையிலே, பெண்கொடியே, வந்தது என்னடி பெண்ணே?
சிட்டு பறக்காத கோட்டையில
ஏ
சிறு குழந்தை வந்ததென்ன?
என்ன
ஈ பறக்க கோட்டையில எந்திலையா வந்ததென்ன?
என்ன
எங்கிருந்து எங்கு வந்தா,
வந்த
எதற்காக வந்தா என்று
என்று
மகுடனவன் கேட்ட போது
போது
அம்மை மாகாளி காமாட்சி
ஆட்சி
மகுடனிடம் சொல்லுவாளா,
வாழ
என்ன என்ன மகுடாசுரா, உன்னை தானே கொள்வதற்கு
இதற்கு
அந்த உடையவனும் அனுப்பி வைத்தார்.
வைத்த
சூரனை கொள்வதற்கு
இதற்கு
அந்த சொக்கநாதர் அனுப்பி வைத்தார்.
வைத்த
உன்னை கொல்ல வந்தேனடா என்று சொன்ன நேரம்
சொன்ன நேரம் மகிடன் கலகலென்று சிரிக்கிறார்.
மகடாசுரன் சிரிக்கிறான். எம்மா,
அம்மா அம்மா, ஏ சிறு குழந்தா,
நீ இருக்கும் துருவம் என்ன, நான் இருக்கும் வடிவம் என்ன,
நான் இருக்கு வடிவம் என்ன, நீ இருக்கு சுருவம் என்ன?
என்ன நீ கொல்ல போறீங்க?
ஆமா, நான் என் ரெண்டு விரலுக்குள்ள ஒண்ணு வச்சு நசிக்கிருவேன்,
ஏ அம்மா, இடுக்குள்ள வச்சு உன்னை மாதிரி நெரிச்சிருவேன்.
நெரிச்சிருவேன்.
கண்டால் அம்மை மாகாளி ஆனவள்,
என்னை என்ன வார்த்தை உரைத்தா?
ஏ மகிடாசுரா,
ஏண்டா ஏண்டா டேய் மகிடா,
ஏ ஏ மகிடா,
என்னை ஆளை கண்டு நினைத்தாயா?
ஏ அப்பா, ஏ மகிடாசுரா, சிறு குழந்தை என்று என்னை அழகாக நினைத்து ஏளனம் நினைக்காதே.
என்ன ஏளனம் போடாத.
உன் பிளமு என் பிளமு யுத்தம் செய்து பார்ப்போமாடா. உந்தனுக்கு திறமை இருந்தால் உன் பிளமும் என் பிளமும் யுத்தம் செய்து பார்ப்போம்.
ஆமா, உனக்கு தெம்பு இருக்கா?
அப்ப சொல்றா மகிடாசுர, அம்மா, நீ என்னுடைய நிலை தெரியாமல், நான் வாங்கிய வரத்தின் பெருமை தெரியாமல் பேசுகிறாய்.
எம்மா சிறு குழந்தை, என் வடிவம் ஆம் தெரியாமல் பேசுகிறாய் பெண்ணே.
ஏ அம்மா காமாட்சி அம்பிகையானவளை,
ஏ சிறு குழந்தாய் பெண்ணே,
என்னை கொள்வதற்கு உன்னால முடியாதம்மா, அது உன்னாலும் முடியாதம்மா, உடையவன் வந்தாலும் முடியாதம்மா,
உன்னால் முடியாதடி. எம்மா எம்மா
கடவுள் வந்தால் முடியாதம்மா, அந்த கண்ணன் வந்தாலும் முடியாதம்மா.
எம்மா எம்மா
போடி போடி சிறு குழந்தா
குழந்தா
போதம்மா பேசாதே.
அதே
மகிடன் அவன் சொன்ன போது
போது
மாகாளி காமாட்சி
ஆட்சி
என்ன மகிடசூ என்ன வார்த்தை பேசு ஒன்பிலமோ
மகிடசூரா பேசுகிற என் பீழமோ
நாம யுத்தம் செய்து பார்ப்போமடா, உந்தனோட திறமையெல்லாம் நான் யுத்தம் செய்து பார்ப்போமடா பார்ப்போமடா
பார்ப்போமாடா பார்ப்போமாடா
என்று மகாளி சொல்லுவா சொல்லுவாளா.
வாழா செய்து பார்ப்போமாடா மடா பார்ப்போமடா.
பார்ப்ப
காமாட்சி சொல்லுவாளா சொல்லுவாளா.
உன் பிளமும் என் பிளமும் என்ன யுத்தம் செய்து பார்ப்போடா. ஏன் மகிடாசுர என்னை பெண் என்று என்ன அதே பெண்ணென்று நினைக்காத, உனக்கு திறமை இருக்குமானால் என்னோட யுத்தம் செய்
உனக்கு என்ன வித்த தெரியும், அது என்கிட்ட காட்டு.
வா.
வா வா போர்க்களத்துக்கு வா.
மாகாளி சொன்ன போது மகிடாசுரன் கண் சிவந்த கோபத்தோடு எழுந்தான்.
எழுந்தரித்தான் அல்லவா மகிஷாசூரன்.
மகிடாசுரன் மேற்கிற்கு மலையை பிடுங்கினான். மாகாளி பேரிலை விட்டறிந்தான்.
விட்டெறிந்தான். இதோட போ அப்படின்னு விட்டெறிஞ்சான்.
விடுவாளா?
இவ விடுவாளா மகாளே?
அம்மை காமாட்சி கண்மொழி பட்டதினால் மலைகள்லாம் சுக்கல் நூறாக நொறுங்கியது.
என்னையாகுது? அப்பதான் பார்த்தான் மகிஷன். ஏ அப்பா,
ஆகா, சிறு குழந்தை என்று எண்ணிருந்தோம்.
ஆமா,
இவள் யார்?
எவர்
நம்மை அழிக்க வந்தவள் இவள்தானா?
இவள் தானோ இருக்குமோ?
மகடாசுரன் மனம் பதறி
கொஞ்சம் மனசுக்குள்ள கொஞ்சம் கஷ்டம் வரதானே செய்யும்.
அந்த மகடாசுரன் ஓடுகின்றான்.
அம்மா
ஓடுகின்ற மகடனை என் அம்மையானவள் உச்சி எட்டி பிடிப்பாளா,
பிடிப்பாளா,
அவன் தலையை மெல்ல அறுப்பாளா.
அவள் அறுப்பாளா.
மகுடன் தலை அறுத்த போது
அங்கே அறுத்த போது
மகுடம் உதரம் அது சிந்து ஐயா.
அங்கே சிந்தோதையா
அப்போ ஒரு சொட்டு ரத்தத்திற்கு
இந்த ரத்தத்திற்கு
ஓராயிரம் மகடனாவல் பிறந்துவாரா.
அவன் பிறந்தோரா.
மகடாசுரன் எங்கு பார்த்தாலும் மகடாசுரனாகவே தெரிகிறான்.
அம்மா ரத்தம் குபு குபுன்னு விழுதுன்னா அவன் குபு குபுன்னு பிறந்தான் நிக்கான்.
அவன் வாங்கிய வரம் என்ன? ஒரு சொட்டு ரத்தங்களை சிந்துமானால் ஓராயிரம் மகடன்.
ஓராயிரம் மகிடனாக பிறந்து வருவான்.
தலையறுத்த ஒரு சொட்டார் என்று சிந்தும்.
ரத்தம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது.
சிந்துகின்ற நேரத்திலே மகடாசுரன் பார்த்தால் கோட்டை சுத்தி மகடனா தெரிகிறான்.
இந்த மூட்டை பூச்சி நசுக்கின மாதிரி எங்க பார்த்தாலும் நசுக்குனா எப்படி குச்சி குச்சி குச்சின்னு வரும்.
மாகாளி அம்பிகை அறிந்தால் அசகாளி நம்மை காமாட்சி அம்மாள்
காமாட்சி அறிந்து என்னையா செய்கிறா?
இனி இவர் முன்னால் சிறு குழந்தையாக இருக்கப்படாது
சிறு பிள்ளையாக இருந்தால் நம்மளை மதிக்க மாட்டான்.
என்ற அம்மையானவள் என்ன வடிவம் கொண்டாள்?
அப்படி என்னையா சுரூபம் கொள்கிறா?
அம்மை வீரப்பல்ல எடுத்து வைத்தார்,
அவள் எடுத்து வைத்த
திருசடைய துளைத்தாள்,
அவள் அவுத்து உழைத்த
இன்னும் மண்ணும் வளருவாளா.
அவள் வளருவாளா.
ஏ அம்பிகையால் காளிங்கா பரமேஸ்வரி
ஏ பரமேஸ்வரி
ஏ துர்க்கை ஒரு சாமுண்டி போல் துர்க்கை ஒரு சாமுண்டி போல்
ஏ சாமுண்டி ஏ சாமுண்டி
அம்மை காமாட்சி அம்மா வடிவம் கொண்டா
துர்க்கு ஒரு சாமுண்டி
துர்க்கை ஒரு சாமுண்டி போல்
அவள் வடிவம் கொண்டு இருந்தாலே.
துர்க்கை ஒரு சாமுண்டி போல் அம்மையாகப்பட்ட காமாட்சி அம்மாள்
அம்பிகையா
1008 காளி 108 பிடாரி சப்த சாமுண்டீஸ்வரியாக இருக்கிறார்.
இருக்கிறா இருக்கிறா.
சப்த சாமுண்டீஸ்வரியாக இருப்பதை கண்டான் மகிடாசூரன்.
சூரனானவள்
மாகாளிக்கு முன்னால் மகிடாசூரன் ஓடுகின்ற நேரம் மகடனை தலையறுக்கும் போது ஒவ்வொரு தலையாக முளைக்கிறது.
நேரத்தில் அம்மா முளைத்து வருகிறது.
மகடன் தலை அறுக்கு நேரம் யானை தலை முளைத்தது.
அம்மா
யானை தலை அறுக்கும் போது சிங்கத்தலை முளைத்தது.
முளைத்தது
சிங்கத்தலை அறுக்கும் போது குதிரை தலை முளைத்தது.
முளைத்தது.
இப்படி ஒவ்வொரு சுருவமாக மாறுகின்ற போது மகிடாசுரன் மாட்டு முகமாக மாறுகின்ற நேரம்
அம்மா சூரன் எரும மாட்டு தலையோடு இருக்கு நேரம்
எரும மாட்டு தலையோடு மகிடாசுரனும்
சூரனும் பயந்து ஓடுறான் ஓடுறான்.
காளிக்கு பயந்து ஓடுகிறான். ஓடுகின்ற நேரத்தில் அறுத்தறுத்து பார்க்கிறான்.
அம்மா
அறுத்த கை சடவுதான் வருவதை தவிர
அறுத்த கை நோகதான் செய்யுது, அழிவில்லையே.
அவன் அழிவில்லை. கண்டால் அம்மை ஆண்டவா சிவபெருமானை என்ன வரம் கொடுத்தீர்?
அப்படி இந்த மகிடனுக்கு என்னையா வரம் கொடுத்து அம்மா
மகிடாசுரன் ரத்தத்துக்கெல்லாம் ஒரு சொட்டு ரத்தம் சிந்தினால் பிறந்து பிறந்து வாரானே.
உதரம் கீழே சிந்தாதபடி அவனை சங்கரிக்க வேண்டும்.
அசிரிவார்க்கு கொடுக்கிறது அம்மா காளிமார்களை மகிடனுடைய உடம்பிலிருந்து ரத்தம் கீழே சிந்தப்படாது.
உதரம் கீழே சிந்தக்கூடாதம்மா.
ரத்தம் சிந்தாதவாறு அவனுடைய ஆதிக்கத்தை அளிக்கணும்
ஆமா, கயிறை போட்டு இழுத்துரு.
என்று சொன்னபோது அம்பிகையான காமாட்சி அம்பிகையால்
ஆமா, அம்பிகையால்
அசுகாளி 8 பேரும் ஒன்றாக
சேர்ந்து
மாட்டு முகமாக ஓடுகின்ற மகிடனை கண்டால்
கண்டா
எரும மாட்டு தலையோடு போகும் மகிடாசூரா
தாயே எரும மாட்டு பயலு.
ஏ அப்பா, ஏ மகிடாசூரா என்று மகிடனுடைய உச்சி எட்டி பிடித்தால் மல்லாக்க கிடத்தினான்.
மல்லாக்க கிடத்திட்டான்.
உச்சி எட்டி தான் பிடித்து மல்லாக தான் கிடத்தி மகிடனுட மார்வதியில
கிடத்தி இலை
என் அம்மையான காளியம்மா இந்த காமாட்சி அருளாலை அவ 10 விரல் நகத்தாலை மகட மார்பியிலே பாட்சிவாளா
எம்மா ஆளை ஆளை வாழ
மார்பியிலே தான் பாட்சி அந்த வேதாளத்தை வரவழைத்த
பாற்றி வளைத்த
என் மகனை வேதாளம்
ஆளும்
ஒவ்வொரு விரல் உருவி ஒரு சொட்டு ரத்தம் கீழ் வீழாமல்
உருவி ஆமல்
மகிடனோட உதிரமல்ல, மகிடனோட உதிரமல்ல தானே குடிப்பா வேதாளம்.
உள்ள உதரமல்ல மகிடனோட உதரமல்ல மகிடனோட உதரமல்ல ஆண் குடிப்பவேதாலோ. ஏ
ஏ மகிடனோட முன்னாலே
ஆளை
மாகாளி கிருவையால அவன் உதரங்களை குடிப்பானா
ஆளை ஆள
வேதாளம் உதிர வாங்க
வாங்க
உதிரம் அது குடித்ததால
ஆளை
புளிந்தெடுத்த சக்கை போல
போலை
கீழே விழுந்தானே.
ஆனே.
இந்த கரும்பு மிஷின்ல கொண்டு கரும்பு கொடுத்தான்.
சார சார புள்ள.
அந்த சாரெல்லாம் போனா வெறும் சக்கம் வந்து போனுமில்ல.
ஆமா
அத மாதிரி மகிடாசுரன் அதுக்கப்புறம் தெம்புல பொத்துன்னு விழுந்துட்டான்.
ஐயா, உடம்புல ரத்தம் இருக்குந்தாட்டி அந்த சூடா இருக்குந்தாட்டி தான் கொஞ்சம் அப்படி நெஞ்சு நிமிந்துட்டு நான் பெரியவன் நீ பெரியவன் சொல்ல வேண்டியிருக்கும்.
ஆமா,
உடம்புல ரத்தமே குறைஞ்சிட்டுன்னா எந்திரிக்க கூட முடியாது.
அவ்வளவுதான். ஒரு மனிதனானவன் அழகாக அவன் பிறக்குகின்ற போது நாலு காலோடு தவழுகிறான்.
அம்மா நாலு காலோடு தவழ்கிறான்.
ரெண்டு கையும் ரெண்டு கையோ ரெண்டு காலோடு தவழ்ந்து வருகிறான்.
அம்மா ஆமா
வாலிபத்தில் நெஞ்ச சொன்ன மாதிரி அப்படி நிமித்துக்கிட்டு
ரெண்டு காலோடு நடக்கிறான்.
அப்படி சொன்ன மாதிரி ரெண்டு காலோடு நடந்து வருவான்.
ஆமா அடுத்தாப்புல
கொஞ்சம் வயது முகுந்து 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 வரணும்னா அடுத்தாலும் இன்னொரு கம்பு தேவைப்படுது, துணை மூணாவது கால்.
இன்னொரு காலு துணைக்காலு. ஆமா
அந்த கால் இருந்தால் தான் அடுத்தடி எடுத்து வைக்க முடியும்.
அடுத்த நடக்க முடியும். ஆமா வைக்க முடியும்.
அப்பேற்பட்ட இந்த உடம்பு இந்த மகிடாசூரனானவன் ஆணவத்தின் காரணமாக அகங்காரத்தின் காரணமாக காளியை எதிர்த்து வந்து முன்னால் சண்டையிட முடியுமா?
அம்மா முடியாத முடியாத ஆணவம்.
ஆணவம்.
ஆமா
அந்த ஆணவத்தை அடக்கினால் அசையிட்டு காளிமார்கள் அம்மை காமாட்சி அம்மாள்.
ஆமா
ஆணவத்தை அடக்குகின்ற நேரம் மகிடாசுரனார்வன் கண்டான் அம்மா காமாட்சி,
ஆ நேரத்தில் ஏ காமாட்சி அம்பிகையே,
உன்னோடு இன்னால் இனி போர் செய்ய முடியாதம்மா.
முடியாது முடியாதம்மா.
என்னை விட்டு விடு விட்டு விடு அம்மா காமாட்சியே, உன்னோடு போர் செய்ய எனக்கு தெம்பு இல்லம்மா.
ஏ காமாட்சியே, என் உடம்புல வலுவில்லம்மா, போயிட்டு போயிட்டு
அவ்வளவு உதரம் போயிட்டு இனி என் உடம்பு இப்பந்தான் ஒரு நிலைக்கு வந்திருக்கிறேன்.
வலுவற்று இருக்கிறது. ஆமா,
ஆணவம் அழிந்தது, அகங்காரம் அழிந்தது, என் திமிர் அடங்கியது.
அடங்கியது.
அம்மா என்னை கொல்லவும் முடியாது.
அம்மா,
நான் 1000 வருஷத்துக்கு அழியாத வரத்தை வாங்கியிருக்கிறேன்.
வரமெல்லாம் வாங்கியிருக்கேன்.
அதனால உனக்கு நான் சேவகனாக வர வேண்டும் என்று நான் எண்ணுகிறேன்.
அம்மா எண்ணுகிறேன் தாயே.
அதனால் உனக்கு நான் சேவகனாக எப்படி வருவேன் தெரியுமா?
எப்படி எப்படியா?
அம்மைக்கு வாகனமாக.
ஆமா, உன்னை சுமக்கும் வாகனமாக
உன்னை சுமந்து வருகின்ற பாக்கியம் எனக்கு கிடைக்க வேண்டும்.
ஆம், கிடைக்க வேண்டும்.
இந்த அழகான மகிடாசுரன் எப்படி வருகிறான் தெரியுமா?
எப்படி எப்படியா வருகிறான்?
சிங்க ஒரு வாகனம்மா
இங்கு ஒரு வாகனம்மா
வடிவம் கொண்ட மகிடாசுரன்,
வடிவம் கொண்டா மகிடாசுர
சிங்க உருவத்தை கண்டாலே என் அம்பிகையால் காமாட்சி
ஆளே ஆட்சி
அந்த சிங்கத்தின் மேல் அமர்ந்தாலே,
ஆளே
சிங்கத்தின் மேல் அமர்ந்தாலே மகிடன் ஆணவம் அணைந்திடுமா.
ஆளே சிங்கத்தில் அமர்ந்ததாலே, சிங்கத்தின் மேல் அமர்ந்ததாலே மகிடம் மாணவ அடங்கிடுமா.
மகிடன் ஆணவம் அழிந்த நேரம்
அடைந்த நேரம்
மகிடன் அவன் ஏது சொல்வா?
ஏது சொல்வா
ஏ அம்மம்மா காமாட்சி,
காமாட்சியா
எம்மா, ஏ அம்மா காமாட்சி, அம்மா காளிமார்களே,
அம்மா ஏ காளியர்களே,
நான் மகிடாசுரனாக மற்றரிசி வனத்திலே நான் பேர் புகழோடு இருந்தவன்.
வாழ்ந்து வந்த காலம். ஆமா, இருந்தவன் அம்மா.
இன்று உன்னால் என்னுடைய ஆணவம் அகங்காரம் திமிரெல்லாம் அடங்கி உனக்கு நான் வாகனமாக வந்திருக்கிறேன்.
வந்திருக்கேன் அம்மா.
இருந்தாலும் உன் பட்டு பயந்து உன் கட்டளைக்கு நான் இணங்கு நடப்பேன்.
நான் இருந்த போதும் அம்மா.
ஆனால் அம்மா, நான் மது குடித்து மாமிசம் தின்ன உடம்பு இது.
என்னத்தை தான் இருந்தாலும் தாயும் பிள்ளையினாலும் வாய் வயிறு வேற தானே.
ஆமம்மா ஆமம்மா, உண்மையிலே உன் வயிறு வேறதான், என் வயிறு வேறதான்.
ஆமா அம்மா.
எங்கதான் வச்சிருக்கானோ தெரியல அண்டாவை. எப்பா உன்னுடைய சாப்பாடு வேறு, என்னுடைய சாப்பாடு வேறு.
இந்த ஆமாம்மா.
எம்மா நான் மது மாமிசம் சாப்பிடக்கூடிய ஏதோ பார்த்து செய்.
ஐயம்மா, ஏதோ கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் என்ன
அப்பந்தான் பார்க்கிறார். என் அஸ்னகாலி கண்டு அப்பா என் மகனே அழகான மகிடாசூரா, நீ எனக்கு வாகனமா வந்தபடியினார் பூலோகத்திலே போய் நான் பேசும் தெய்வமாக அசை எட்டு காளிமார்கள் ஆங்காங்கே நான் நிலையம் கொண்டு இருக்கும் இடத்தில் மா படைப்பார், மஞ்சள் படைப்பார், பூ படைப்பார், புஷ்பம் படைப்பார்.
ஏ மகிடாசூரா, வந்தபடினா நான் இடத்தில்
இதெல்லாம் எனக்கு,
ஆமா
சைவம் எல்லாம் எனக்கு.
ஆமா
என் முன்னால் என்னை அழகாக மக்கள் எல்லாம் சப்பரம் என்று உண்டு செய்து சப்பரத்தின் மீதாக என்னை அழகாக அமர வைத்து ரதபதி சுத்தி வருகின்ற போது மது பொங்க வைப்பார்.
அமர வைத்து
அதெல்லாம் உனக்கு.
ஆமா, அங்கங்க சந்தியில மது பொங்க வைப்பாங்க.
மது பொங்க வைத்துவிட்டு அழகாக சன்னதிக்கு முன்னால் ஒரு சன்னதி கிடா வெட்டுவார்கள், படப்பும் போடுவார்கள்.
ஆமா, அதுல ஒரு பீடம் போட்டு,
கறி மாமிச படப்பு எல்லாம் உனக்கு தான்.
ஆமா, அதுல வச்சிருக்க சட்டிச்சோறு சேவல் கிடா எல்லாம் உனக்கு தான்.
அசைவம் உள்ள உனக்கு, சைவம் உள்ள எனக்கு.
ஆமா
அப்பதான் பார்த்தா அம்மா ரொம்ப நல்லா இருப்ப.
ஆமாம்மா ஆமாம்மா
மகிடாசுரன் இந்த மாதிரி சாப்பிட்டு சாப்பிட்டு வளர்ந்த உடம்பு பத்தியா?
ஆமா,
அதான் நான் ஒரு ருசி கேட்டுட்டு அதான் கேட்டுட்டேன்.
அதான் என்னத்த இருந்தாலும் அந்த நான் ஒரு நேரம் மாட்டும் ருசிக்காங்கல்ல.
மாகாளி உமையவளான அம்மை காளிமார்கள் 8 பேரும் மகிடாசுரனை ஆணவத்தை அடக்கி தேவாதி தேவர்களுக்கு முத்தி மோட்சம் கொடுத்து ஒத்த வெறி கோலமாக வருகிறாள்.
8 பேரும் அடக்கி அம்மா எங்க எங்கே வருகிறா?
கைலாசம் வருகின்ற போது கண்டார்கள் தேவரெல்லாம் கண்டு பயந்து இருக்கிறாங்க.
ஆமா, இது என்ன காமாட்சி வருகின்ற சுரூபம்.
காமாட்சி போன சுரூபம் என்ன, இப்ப வருகின்ற சுரூபம் என்ன?
ஆமா, காமாட்சி நாகலோக பட்டணத்திலிருந்து வந்த சுரூபம் வேற.
இப்ப வீரப்பல் விரிசடை வெற்றி கொண்ட திருமுகம், வெட்டுப்போல் நாவலகு, பவளம் போல் பல்வொழிவு, ஆங்கார சுரூபம், இரத்த வரி கோலத்தோடு வந்திருக்கிறாளே.
அம்மா கண்ணுல அனல் பறக்க
மகடாசுரனை சங்கரித்து வருவார் என்று பார்த்தா மகடாசுரனை கூட்டிட்டே வராள.
சிங்கமா மாத்திரா கூட்டு வரான்.
கடவுள் கண்டார், ஏ அம்மா
ஏ அங்கே நின்று, கைலாசத்தை விட்டு வெளியே நின்று என்ன?
மாகாளி அசகாலிவாலே, நீ வேண்டாம் வேண்டாம்.
ஆமா, இந்த கோட்டைக்கு நீ தேவையில்ல.
மகுடம் சங்காரம் முடித்து வந்த மாகாளியானவள் இரத்தவரி கோலத்தோடு கைலாயமலை வந்ததினால் இந்த கைலாசம் இனி உனக்கு வேண்டாம், நீ பூலோகம் போ என்று சொன்னார்.
வந்ததினா வேண்டாம் வேண்டாம் சொன்னார் அல்லவா பகவான்.
அண்டவா, உங்க காரியம் முடிஞ்ச உடனே என்னை பூலோகம் போன்னு சொல்றீங்க.
ஆமா, காலை வாரி விடுதியில.
மகடன் சண்டை முடித்தாலும் மாகாளி 8 பேர்களுக்கும் முத்துவரம் தருவதாக சொன்னீரே, மறந்து விட்டீரா?
இல்லம்மா கொஞ்சம் அழைத்து விட்டேன்.
முத்துவரம் தாரும் போற.